ஐயா, நான் வந்து எடுத்திருக்க தலைப்பு வந்து ஆனந்தம்ன்ற தலைப்பு. ஆபத்தான தலைப்புன்னு யாராவது பேசியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா பேசலாம்னு நினைச்சேன். ஆனந்தம் ஆனந்தம்னு வர்றதுனால நான் இன்னும் கொஞ்சம் ஆனந்தமாவே பேசிடுறேன்.
இல்ல ஆபத்து பேசியிருக்காங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க, கேட்டிருப்பீங்க, அவங்களுக்கு பதில் சொல்லுங்க.
ஔவையார் அழகா சொல்லியிருக்காங்க, எனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் வந்து கனெக்ட் ஆக முடியல, தடங்களுக்கு வருந்துகிறேன். அறம் செய்ய விரும்புன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஐயா, உதவி செய்யறதுன்னா என்ன நினைச்சுக்கிட்டீங்க? பொருளோ பணமோ அது கிடையாதுங்க, அது மட்டும் கிடையாது உதவின்றது. உதவின்றது ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கிற படிப்பு, ரெண்டாவது முதியோருக்கு செய்யற உதவி, அடுத்தது நிறைய பேர் என்ன செய்யறாங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கு செய்யறதே உதவின்னு நினைச்சுக்கிட்டு சில பேர் பேசினாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கூட பிறந்தவங்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ செய்யறது உதவி கிடையாது. கூட பிறந்தவங்களுக்கும் சரி அம்மா அப்பாவுக்கும் செய்யறதுக்கு பேர் வந்து கடமை. உதவிக்கும் கடமைக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க ஐயா. உதவின்னு ஒண்ணு இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது. இயற்கை கொடுக்குற உதவியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மரம் உதவலைன்னா நிழல் கிடைக்காது, புல்லாங்குழல் உதவலைன்னா இசை கிடைக்காது. அது மாதிரி உதவின்றது நம்ம வாழ்க்கையில ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதும் நமக்கு கிடைக்கிறதும் நார்மலான ஒரு விஷயம். இது வந்து உதவி செஞ்ச ஆபத்து வரும், என்ன மாதிரி ஆபத்து வரும்னு இவங்க எல்லாமே பேசுனதெல்லாம் எனக்கு அபத்தமா இருந்துச்சு. அத ஆள் பார்த்து உதவி செய்யணும்ன்றது ஒரு அம்மா அழகா பேசினாங்க. அந்த மாதிரி உதவிய ஆள் பார்த்து நம்ம இது பண்ணணும். எனக்கு முன்னாடி இந்த திருக்குறளை படிச்சுட்டாங்க, இருந்தாலும் நான் சொல்றேன். அதாவது திருக்குறள்ல ஒரு அழகான ஒரு குறள் இருக்கு. காலத்தினாரார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் ஞானத்துரியது. உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி பெருசா இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தா உலகை விட பெருசாகும். வள்ளுவர் வந்து உதவியோட விளக்கத்தை வந்து அழகா கொடுத்திருப்பாரு. இன்னொன்னு வந்து உதவினா என்ன, பணம் காசு கொடுத்து நீங்க நல்லா வாழுங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. இல்லாதவங்களுக்கு எது கொடுத்தாலும் தெய்வத்துக்கு கொடுக்கறதுக்கு சமானம். என்னை பொறுத்த வரைக்கும் உணவா இருக்கலாம், கண்தானமா இருக்கலாம், உடல் உறுப்புகள் தானம், இது எல்லாமே உதவின்ற அந்த அடித்தளத்துலதான் வந்து அந்த அடிப்படையில தான் அது எல்லாமே உதவி. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கொரோனா காலத்துல வந்து டாக்டரும் சரி நர்ஸும் சரி ஜஸ்ட் பணத்துக்காக தான் வேலை பார்த்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த கொரோனா டைம்ல தன் உயிர் போகும்னு தெரிஞ்சு கூட மக்களுக்காக அதிகமா உதவி பண்ணவங்க மருத்துவர்களும் செவிலியர்களும். அது ஒரு விதமான உதவி. அதே மாதிரி வெள்ளப்பெருக்கு வந்துச்சு. வெள்ளப்பெருக்கு வந்தப்ப கூட தாங்கிட்ட தனக்கு மீறி, அதாவது தாங்கிட்ட இருக்கிறதுல பாதி அளவு கூட சொல்ல முடியாது, இல்லாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு தனக்கு இருக்கோ இல்லையோ அந்த சமயத்துல போய் உதவி செஞ்சாங்க பாருங்க, அது உதவி. அதுலயும் ஆனந்தம் இருக்கா இல்லைங்களா? நீங்க வேற பேங்க்குக்கு போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 5 ரூபா பேனா கூட எடுத்துட்டு வர மாட்டாங்க. நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த நம்ம 5 ரூபா பேனாவை நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அதை கூட திருப்பி தரமாட்டாங்க பாத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உதவுற அந்த மனப்பான்மை, உதவியோட அருமை தெரியாது. அந்த மாதிரி ஆளுங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க. உதவியோட அருமை தெரிஞ்சவங்களுக்கு உதவி எப்படி செய்யணுன்ற எண்ணம் அதிகமாகும். அந்த எண்ணம் இல்லாதவங்க என்ன செய்வாங்க, உதவி செஞ்ச ஆபத்து ஆபத்து ஆபத்துன்ட்டு இப்படி பத்தாம் பத்துல பசலித்தனமாவே பேசிட்டு இருப்பாங்க. புராண கதையில பாத்திருப்பீங்க, அதாவது கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் போர் நடக்கும். இரண்டு பேரும் போராடி வில்ல ஆளுக்கு, அதாவது கர்ணனும் அர்ஜுனன் மேல விடுவாரு, அர்ஜுனனும் கர்ணர் மேல வந்து வில்ல எய்துவார்கள். அப்ப ஏறிட்டு இருக்கிறப்ப ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவருக்கு கடவுளோட துணை இல்லாத காரணத்தினால கர்ணன் வந்து வீழ்ந்துடுவாரு. கர்ணன் விழுந்துடுறப்ப அப்ப அர்ஜுனன் கேட்பாரு கர்ணன்ட்ட, ஏமாமா நான் இவ்வளவு அம்பு எய்திட்டேன், எதுக்கு அந்த மனுஷன் சாகாம இருக்கிறாரு? அதாவது புராண கதையை என்னால சொல்ல முடியல, சாதாரணமா சொல்றேன், நீங்க புரிந்து கொள்ளவும். எதுக்கு இவரு சாகாம இருக்கிறாரு அப்படின்னு கேக்குறப்ப அவரு சொல்லுவாரு, அவன் செய்த புண்ணியங்களும் தர்மமும் அவனை உயிரை இன்னும் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இவரு சாகணுமே, இதுக்கு என்ன பண்றது அப்படின்றதுக்காக அர்ஜுனன் கேக்குறப்ப இவர் ஒரு சாதாரண அந்தணரா போய் அவர் செய்த தர்மங்களும் உதவிகளும் யாசகமா வாங்கிடுவாரு. யாசகமா வாங்கினோன்னா கர்ணன் இறந்து போயிடுவாரு. அந்த கதை எல்லாத்துக்கும் தெரியும். அவர் இறந்து போன பிறகு தர்மம், தர்மம்னாலே உதவி, அந்த தர்மம் உதவின்றத ஞாபகத்துக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது யாரு? கர்ணன் தான். இந்த மாதிரி உதவி செய்தா சரித்திரத்துல இடம் பிடிக்க முடியும். அதே மாதிரி கொரோனா டைம் மட்டும் கிடையாதுங்க, பிளட் டொனேஷன். இப்ப எங்க காக்கும் கரங்கள் ட்ரஸ்ட்லயே எடுத்துக்கோங்களேன், நிறைய பேர்த்துக்கு மறைமுகமா நாங்க நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்கோம். அதுல எங்களுக்கு பெரிய ஆனந்தம். இனிமே எங்க கூட சேர்ந்து நீங்களும் நிறைய உதவி செய்ய போறீங்க, அதுவும் எங்களுக்கு ஆனந்தம் தான். அத இன்னொரு பழமொழி ஒன்று இருக்கு, முன்னங்கை நீளும் போது முழங்கை நீளும். அதாவது முன்னங்கைன்றது நம்ம கொடுக்குறப்ப, முழங்கைன்றது மற்றவங்க நம்ம கொடுக்குறப்ப. நம்ம என்ன கொடுக்குறோமோ அது கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன உதவி செய்யறோமோ ஏதாவது ஒரு காலத்துல அது புண்ணியமா நமக்கு கிடைக்கும். இன்னொரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, செய்த உதவியும் இட்டு வைத்த விதையும் ஒரு நாளும் வீணா போகவே போகாது. நம்ம என்ன கொடுக்குறோமோ உதவின்றது நம்ம அள்ளி அள்ளி கொடுத்தோம்னா அந்த உதவி நம்மளுக்கு வந்தே சேரும். இயற்கை உதவி இல்லாம நம்மளால வாழவே முடியாது. நமக்கு ஒருத்தவங்க ஒருத்தவங்க உதவி செய்யாம நம்மளால வாழவே முடியாது. அதனால உதவியின்றி இந்த உலகம் இல்லை. அதனால உதவி செய்வோம், ஆனந்தமாக இருப்போம். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவும். நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னொரு உதவி செய்ய போறோம். அதுக்கு எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து வாருங்கள். எல்லாரும் சேர்ந்து காக்கும் கரங்கள் வழியாக நம்ம பல பேருக்கு பல உதவி செய்யலாம். நன்றி கூடி விடைபெறுகிறேன். கொஞ்சம் டென்ஷன், வேற ஒண்ணு.
நன்றி, நன்றிகளம்மா, நன்றி. கர்ணனுடைய கதைகள் எல்லாம் கூறி புண்ணியம் செய்வதால் வருகின்ற பலன்கள் எல்லாம் குறித்து அடுக்கடுக்காக பேசி ஆனந்தமாய் நாங்கள் வாழ்வோம், ஆனந்தமாய் தர்மம் செய்வோம் என்று சொல்லி அழைத்திருக்கிறீர்கள்.
நன்றி நன்றி.
மிக சிறப்பான உரை.